ஆர்த்தி உடனான உறவு முறிச்சுக்கிட்ட ஜெயம் ரவி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட விவாகரத்து அறிவிப்பும் ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சினிமா பிரபலங்களினுடைய விவாகரத்து செய்தி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. ஸோ அந்த வகையில் தான் இப்போது பிரபல நடிகர் ஜெயம் ரவி அண்ட் அவங்களுடைய மனைவி ஆர்த்தி, ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிரிய போகிறதா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியாவே இணையத்தில் தகவல்கள் வெளியாச்சு. இது பொய்யா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஜெயம் ரவியினுடைய ரசிகர்கள் நினைச்சாங்க. ஆனால் அவங்களுடைய நினைப்பு பொய்யாகும்படியா இப்போ ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் வாழ்க்கையில் பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட பயணம் ஒவ்வொன்றும் பல சவால்கள் அண்ட் வாய்ப்புகளோட வருது. பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறையினர், சமூக ஊடக நண்பர்கள், ரசிகர்கள்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி பண்ணிட்டு வரேன். ஸோ அந்த வகையில் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை உங்கள் கூட பகிர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதா ஜெயம் ரவி அதில் பதிவிட்டிருக்கிறாரு. அதுவும் இந்த முடிவை நீண்ட கால யோசனை அண்ட் பரிசீலனைக்கு அப்புறமா எடுத்துள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஆர்த்தி உடனான திருமண வாழ்க்கையில ரெண்டு பேருமே விவாகரத்து பெற முடிவெடுத்துள்ளதா அதிகாரப்பூர்வமா ஜெயம் ரவி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிவித்திருக்கிறாரு. ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி தம்பதியினருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்துச்சு. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் உள்ள நிலையில பதினைந்து வருட திருமண வாழ்க்கையை இப்போ முடிச்சுக்கிட்டாங்க. மேலும் இவங்களுடைய பிரிவுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. தனுஷ், ஐஸ்வர்யா, ஜிவி பிரகாஷ், சைந்தவி இந்த மாதிரி தொடர்ந்து பிரபலங்களினுடைய விவாகரத்து அதிர்ச்சி அளிக்கிற விதமாக இருந்த நிலையில இப்போ ஜெயம் ரவியினுடைய விவாகரத்து செய்தியுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.